நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வீடியோ முழுசாக பார்த்துட்டு வாங்க. வீடியோ முழுசாக பார்த்துட்டு வந்து லாஸ்ட்டாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் ஒரு ஐம்பது கமெண்ட்ஸ் மேலே வந்ததுன்னா கண்டிப்பாக மூன்றாம் பாகம் ரன்னிங் வீடியோஸ் உங்களுக்காக வரும்.
சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஓவியாசிரியர் கலை ஆனந்த். ஜூன் மாதம் பதினாறாம் தேதி வேலூர் பஸ் ஸ்டாண்டில் இருக்கோம். திருவண்ணாமலை மாவட்டம் வெளாங்குப்பம் பதினாறாம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விடும் திருவிழா. நேரம் இப்போ சரியாக ஒரு மணி ஆகுது, மிட் நைட்டு. வேலூர் பஸ் ஸ்டாண்டில் இருக்கோம். சடன் பிளானு, ஆக்சுவலி செகண்ட் ஷோக்கு வந்தோம், அப்படியே கிளம்பலாம்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்கோம் நானும் நிதிஷும். இப்போ நிறைய முன்னணி காளைகள் பங்கேற்றிருக்குது, போயிட்டு பார்க்கலாம். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் எருது விடும் திருவிழா நடக்குது இல்லையா, அதனால் போய் பார்க்க போகிறோம். இப்போ நியூ பஸ் ஸ்டாண்டில் இருக்கோம். எல்லாத்தையும் பேக் பண்ணிக்க ரெடியா?
சந்தில யாரும் மாடு தூராதீங்க, அட்டி பிறகால குட்டுவாங்க மாடு. மாடு கணக்கெடுக்க மாட்டாங்க. ஆனா சந்தில வந்து யாருன்னா மாடு தூரல கணக்கெடுக்க மாட்டாங்க.
யூடியூப் சேனல் தானேண்ணா?
இல்லைம்மா, இது வேற.
வாடி வாசலா?
இல்லை, இது வேறம்மா, இது வேற சேனல்.
ஆ, கலையானந்த்.
ம் ம்.
பார்த்துறேன் வீடியோ.
கலையானந்த்.
மாடு உணவுன்னா சொன்ன மணிக்கு மணிக்கு கூப்பிட்டே நீங்க.
ம் மெயின்
மாடு உணவா முன்படி மாடு உணவா வெளி வருமா தயவு செஞ்சு வெளி வருவான்னா புடிச்சிருவாங்க யாரா இருந்தாலும்.
தமிழ் படிக்க தெரியாது, தமிழ் தமிழ் படிக்க தெரியாது. எருதுனா எருத பார்க்கலாம்.
மாடு விடாதுன்னா மாடு விடாத மணி மணி மாடு விடாதீங்க. மாடு விடாதுன்னா சொன்ன ஒரு டைம் சொல்லுங்க, மாடு விடாதீங்க. மாடு விடாதுன்னா சொன்ன ஒரு டைம் சொன்னா மணிக்கு மணிக்கு மாடு
சரி,
போயிட்டு மாரியம்மன் அட்டை வாங்கி மாறி உங்களை பணி அன்புடன் கேட்டுக்கொள்கிறார்கள்.
நல்லா போயிடுச்சு இது, அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு இது.
ம்
பரராமி ஓம் சக்தி வீதி காமிக்கிறாங்க. மாடு யாரும் அட்டி போடலாம் கணக்கெடுக்க மாட்டாங்க. மாடு அட்டி போட்டு புடிச்சிடுவாங்க. யாரும் மாடு சஞ்சல் போடலாம் கணக்கெடுக்க மாட்டாங்க. தயவு செஞ்சு சொல்றேன், மாடு அட்டி போட்டு புடிச்சிட்டு வந்துருங்க.
எங்களுக்கு சிறந்த முறையில் யூடியூப் சேனல் அண்ணா கொலையாளர் அண்ணா அவர்களுக்கும் யூடியூப் சேனல் கே எஸ் வெங்கட் ஐயாவுக்கும் எங்கள் திருவண்ணாமலை மாவட்டம் விழாவுப்பம் ஊர் மக்கள் எங்கள் சார்பாக மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி தெரிவிக்கின்றோம். ராட்சசி டோக்கன் நம்பர் நூத்தி ஐம்பத்தி ஏழு கிருஷ்ணகிரி மாவட்டம் கல்வனங்கோட்டை சுக்காபுரம் ரைட்டை நூத்தி ஐம்பது ரைட்டை சென்று சென்று சுக்குகாபி குருசு ராட்சசி சென்று ரைட்டை கல்லவன் கோட்டை சுக்குகாபி குருசு ராட்சசி சென்று. தைரியம் இருந்தா ஆசை இருந்தா இரு பக்கம் சேர்ந்து கைப்பட உங்கள் பொன்னாடுகளை பூங்களும் எஜமான் ராணி எஜமான் ராணி ரைச்சர் சார் ரெண்டு கோடை டோக்கன் நம்பர் இருபத்தி நாலு கோடை பூங்குளம் எஜமான் ராணி செவன் ரைச்சை ஆஹா லெஃப்ட் சென்று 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 அபாரமையா தரையா சென்று சார் பூங்குளம் எஜமான் ராணி ஏழு சிலிம் எண்பத்தாறு ரூபாய் ஏழு சிலிம் எண்பத்தி ஆறு ரூபாய். பல நாடுகளில் பல தெருக்களில் பரிசு பெறுவாரை ஏறு குத்து சூப்பர் ஸ்டார் மஞ்சள் லெப்ட் தெரு லெப்ட் we left ஏறு குத்தி சூப்பர் ஸ்டார் எம்ஜிஆர் சார். திறமை இருந்தா தைரியம் இருந்தா ஆசை இருந்தா இரு பக்கம் சேர்ந்து கைப்படு ஏறு குத்தி சூப்பர் ஸ்டார்.
ஹலோ,
ரெண்டு கோடை டோக்கன் நம்பர் முன்னூத்தி அஞ்சாவது கோடை லெப்ட் சார் ஏறு குத்தி சூப்பர் ஸ்டார் லெப்ட் சார்.
ஸ்டேஜ் ஸ்டேஜ் மேலே ஸ்டேஜ் மேலே பாரு.
திறமை இருந்தா ஊர்கள பல ஊர்களில் லெப்ட் சார் தெருவில் லெப்ட் வீதியில லெப்ட் ஊர்களில மந்தையில் வீதியில் லெப்ட் கணக்கான இன்றது left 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 ஏறு குத்தி சூப்பர் ஸ்டார் தரையா ஒரு இடம் எட்டு சரி இருபத்தி மூணு பாய் எட்டு சரி இருபத்தி மூணு பாய். திருப்பத்தூர் மாவட்ட மஞ்சுவட்டு நலசங்கத்தின் மாவட்ட தலைவர் எட்டு சரி ஐம்பத்தி ரெண்டு பாய் எட்டு சரி ஐம்பத்தி ரெண்டு பாய். அடுத்த மனிதன் அடுத்த டோக்கனை டோக்கன் நம்பர் எழுபத்தி எட்டாவது கோடை எல்சி கோட்டை எல்சி கோட்டை நூத்தி எட்டு ரைட் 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 அபாரமதா தரையா எல்சி கோட்டை நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் தரையா ஏழு சரி எண்பத்தி மூணு பாய் ஏழு சரி.
ஏய், என்ன பண்றாங்க அவங்க?